ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான 14வது வாரத்தோட மூணாவது நாள் நைட்டு ஓட்ஸஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டான்ஸ் மாரத்தான் பயங்கரமாக போயிட்டு இருக்கா கேட்டிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப போரிங்காக தான் போயிட்டுருக்கு. பட் ஒரு சில பேர் வந்து அதை வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஜாக்லினை சொல்லலாம், முத்துக்குமரனை சொல்லலாம் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வேறு யார் பெருசாக கேரக்டரில் வந்துட்டு நம்ம Arun ஓரளவுக்கு நல்லாவே பண்ணுறாரு. வேறு மற்றபடி யாருமே பெருசாக இன்வால்மெண்ட் காட்டுற மாதிரி தெரியல. இவங்க Pavithra ஓரளவுக்கு நல்லா பண்ணாங்க. நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்தது VJ Vishal செம்மையாக பண்ணுவார் அப்படி பார்த்தேன். ரொம்ப மொக்கையாக ஓடிட்டு இருக்கேன். Deepak சார் செம்மையாக பண்ணிட்டு இருக்காரு, அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அவ்வளோ அழகாக அந்த கேரக்டரை ஸ்டார்டிங்லேருந்து எடுத்துகிட்டு போகிறது அவர் தான் ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு மிட் வீக் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி Varshini வெங்கட் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க என்னன்னா, நாங்கள் 8 பேர் சேர்ந்து தான் அந்த மிட் வீக் எவிக்ஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மிட் வீக் எவிக்ஷன் இன்னைக்கு நடந்துச்சு அப்படின்னா இந்த 8 பேரும் வெளியே போயிடுவாங்க போல இருக்கு. அதனால தான் இந்த டான்ஸ் மாரத்தான் அப்படின்ற விஷயங்களை வந்துட்டு உடனே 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 எல்லாரோட பாட்டு டக்கு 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 டக்குன்னு பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 6-7 பேருக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ நைட்டுக்குள்ளே மோராலஸ் எல்லாத்தையும் முடிச்சுடுவாங்க அப்படின்னு தோணுது. எல்லாம் லைட் ஆஃப்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மிட் வீக் எவிக்ஷன் நடக்க போகுதுன்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. அது உண்மையாக போயான்றது நம்ம லைவ்ல பார்த்தா தான் தெரியும். அதில் யார் போக போகிறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் Pavithra வா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி மாதிரி இருக்குது. Pavithra சூப்பராக வந்து பர்ஃபார்மன்ஸும் பண்ணாங்க. ஸோ ஓட்டிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் லாஸ்ட்லேயும் இருக்காங்க. ஆனால் அதை விட பயங்கரமான ஷாக்கிங்கான விஷயங்கள்லாம் இப்போ வந்திருக்கு. சரி, இப்போ வாங்க அந்த அனலைசிஸ் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபேட்மன் ரவீந்தர் வேறு மாதிரி வெறித்தனமான ஒரு விஷயத்தை பண்ணார். 242 கிலோ அவர். அதில் அந்த உடம்பை வச்சுட்டு அவர் பண்ண பர்ஃபார்மன்ஸ்க்கு நம்ம ஆட்ஸை தான் சொல்லி ஆகணும். ரொம்ப அழகாக இருந்தது. அவரால் என்ன பண்ண முடியுமோ அதான் அதை பண்ணார். சூப்பராக இருந்தது. சரி, இப்போ வாங்க அனாலிசிஸ்க்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸில் யார் இருக்கா அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மண்ணின் மைந்தன் சூப்பராக மாசா வந்துட்டு 1,22,637 ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 35.53. வேற மாதிரி தாறு மாறாக வந்து ஓட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் தான் வந்துட்டு இந்த டைட்டில் வின்னராக வரப்போறாருன்ற விஷயங்கள் காலிலேருந்து பயங்கரமாக போய் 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 நிறைய பேரை டிஸ்டர்ப் பண்ணி, அதே மாதிரி இன்னைக்கு வந்துட்டு அவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட கேரக்டர் என்னன்னா, இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, சுமார் மூஞ்சி குமார், அந்த ஒரு கேரக்டரை வந்து செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. அழகாக எடுத்து கவுண்டர் அட்டாக்கிங் வேற மாதிரி இருந்துச்சு. இவருக்கும் Pavithra க்கும் நடுவில் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த காம்போ வேற மாதிரி இருந்துச்சு. இவர் அங்கே கவுண்டர் கொடுக்குறதும் அதே மாதிரி Bigg Boss ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம முத்துக்குமரனை கலாச்சாரி. என்னன்னா முத்துக்குமரன் ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு, பக்கத்தில் Pavithra வந்துட்டு உட்காருவாங்க ரயன் பக்கத்தில். ஏமா அந்த பக்கம் போய் உட்காருமானா இப்போ தானே எந்திரிச்சு வந்து உட்காந்தேன் அப்படின் போது Bigg Boss அங்கேருந்து முத்துக்குமரன் எதுக்கு பவியை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு மாதிரி கலாச்சார விஷயங்கள் செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவர் அம்மா சாரிமான்னு சொல்ல அப்புறமா திரும்ப Pavithra போன விஷயங்கள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது, க்யூட்டாக இருந்தது. அதே மாதிரி முத்துக்குமரனுக்கு என்ன பாட்டு வரப்போதோ அவர் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறார் அப்படின்னு ரொம்ப அவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதே மாதிரி சாச்சனா வந்து அங்கங்கே வந்து இடையூறு பண்ணிகிட்டே இருக்காங்க. அதான் முத்துக்குமரன் அங்கங்கே சொல்லிட்டே தான் இருக்காரு. பட் இந்த பொண்ணு கேட்க மாட்டாங்க. இது எங்கே போய் வெடிய போகுதுன்னு தெரியல. ரெண்டாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா Soundarya இருக்காங்க. இவங்க எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60,047 ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 17.4. பயங்கரமாக வந்துட்டு Soundarya வுக்கு வந்து சரியான அடி விழுந்திருக்குது. ஓட்டு வந்து இந்த மாதிரி ஓட்டில் நார்மலாகவே வந்துட்டு அவங்க அதிகப்படியாக ஓட்டு வரும். பட் இப்போ கம்மியாயிருக்கு. காரணம் அவங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர வீக்காக இருக்குது இன்றைக்கி. ஆனால் அந்த கில்லி சாங், ஏன்னா அவங்க த்ரிஷா மாதிரி வேஷம் போட்டிருக்காங்க, சூப்பராக அவங்களால என்ன முடியுமோ அதை பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பட் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு 4-5 ஸ்டெப்பு தான், அதை வச்சு அவங்க என்ன பண்ண முடியுமோ அதை அவங்க எனக்கு தெரிஞ்சு நல்லா பண்ணாங்க, அழகாக பண்ணாங்க. அதே மாதிரி ரொம்ப அந்த க்யூட்னஸ்லாம் காணாமல் போயிடுச்சு. ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா அவங்களோட க்யூட்னஸ்லாம் காணாமல் போயிட்டு இப்போ ஃபுல்லாக வந்து டெரர் ஃபேஸ் தான் வந்திருக்கு. அந்த ஒரு எந்த கவலையும் இல்லாத ஒரு ஃபேஸ் ஒன்று இருக்கும். முத்துக்குமரன் சொல்லுவார், எந்த கவலையுமே இல்லாமல் எப்படிமா இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஃபேஸை காணோம். ஏன்னா இப்போ வந்து மண்டைக்குள்ளே வந்துட்டு இவன் தான் வரப்போகிறான், நம்ம இவ்வளோ பாடுபட்டோமே, என்ன பாடுபட்டான்றது என்னை கேட்டாதீங்க தயவு செஞ்சு, ஆனாலும் அவன் வரானே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்குது. நேற்று சொன்ன அந்த ஒரு மனசு இன்னைக்கு இல்லாமல் போனது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நேற்று வந்துட்டு ஓகே அவன் வந்துட்டு ஜெயிச்சா பரவாயில்ல அப்படின்னு சொன்ன ஒரு அது மனசு இன்றைக்கி வந்துட்டு அவன் ஜெயிக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்கள் பண்ணது பாவா கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் இந்த அளவுக்கு பண்ணணும், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி நிறைய இடங்களை புலம்புறாங்க. யார் யாரெல்லாம் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்கள கூப்பிட்டு வச்சு மண்டையை கழுவுறாங்க. நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அது பார்க்கறது கொஞ்சம் வருத்தம். பட் இருந்தாலும் அந்த ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யும். ஆனால் ஓரளவுக்கு அந்த டான்ஸ் நல்லா தான் பண்ணாங்க. மூணாவது பிளேஸ் பற்றி நான் விஷால் வந்துட்டார். நான் சொன்னேன்னா இல்லையா, வருவார். இவர் எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படின்னு 34,164 ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 9.9. ஸோ விஷாலுக்கு வந்து நாளைக்கு பயங்கரமான சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. காரணம், நேற்றே வந்துட்டு நம்மளோட Tharshika வந்து நேற்று ஒரு சூப்பரான ஒரு ரிப்ளை ஒன்று கொடுத்துருப்பாங்க. என்னென்னா, எனக்காக நீங்கள் உள்ளே போய் பேசுறீங்க, ஆனால் நான் வந்துட்டு அவங்கள தூண்டலை. இந்த விஷயங்கள் நடந்த விஷயங்கள்லாம் பார்த்து அவங்கள தான் அவங்களோட விஷயங்களை கேட்குறாங்க, என்னோட விஷயங்களை கம்பேர் பண்ணி. அதே மாதிரி என்னுடைய எவிக்ஷனுக்கு நான் தான் காரணம், மற்றவங்களை ப்ளேம் பண்ண விரும்பலை. நான் யாருக்கிட்ட பேசணும்னு விருப்பப்படுறேனோ அவங்கக்கிட்ட நான் டைரெக்டாக பேசிக்கிறேன். எனக்காக நீங்கள் யாரும் பேச வேண்டாம், அனுதாபமும் எனக்கு தர வேண்டாம். ஏன்னா நான் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேச வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கொடுத்துருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நேருக்கு நேரம் வந்து பயங்கரமான ஒரு சம்பவம் பண்ண போகிறாங்க அப்படின்றத மாற்றுக்கருத்து கிடையாது. அதனால தான் அவங்க அந்த இது சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து இந்த 8 பேரோட முடிஞ்சிரும், ஏன் மற்றவங்களுக்குலாம் சான்ஸ் கொடுக்கல அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்ஸில். ஸோ இவங்க கொடுத்த ரிப்ளை மூலமாக அவங்க அதே இடத்துல வந்து நான் வந்து அவர்கிட்ட கேட்கணும் கேள்வி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த இதில். ஸோ அதை நான் காலையில் கொடுத்துருந்தேன் உங்களுக்கு வீடியோ. ஸோ அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக Tharshika வோட என்ட்ரி இருக்குது அப்படின்னா மற்றவங்களும் வருவாங்க அப்படின்றதுல நம்மளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ அப்போ எனக்கு தெரிஞ்சு என்ன ஆகும்னா, இன்றைக்கி 8 பேரும் சப்போஸ் மிட்வீக் எவிக்ஷன் நடந்துச்சுன்னா இவங்க கூப்பிட்டு அப்படியே 8 பேரும் வெளியே போயிடுவாங்க போல இருக்குது. மற்றவங்களாம் வந்துட்டு அடுத்த நாள் அப்படியே வருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். நாலாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா Deepak இருக்காரு. இவர் எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33,050 ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 9.58. ஸோ கேரக்டர்னு அப்படின்னு ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டராக வாழ்றது எனக்கு தெரிஞ்சு Deepak கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் சேஃபாக ப்ளே பண்ணுறாரு, அது தேவையானதான். ஏன்னா இந்த பிக் பாஸ்க்கு அப்புறமா ஒரு பெரிய வாழ்க்கை இருக்குது, அதுதான் மெயின். பட் இருந்தாலும் கேமுக்கு உண்மையாக இருக்கணும், அதில் ஒன்று. அதே மாதிரி அவர் வந்துட்டு அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு சூப்பராக போயிட்டு இருக்கு. இவர் வந்துட்டு பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு ஃபேட் பண்ணுற வந்து ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணுறாரு. அதே மாதிரி இவரை வந்து டைட்டில் வின்னராக வர வைக்கிறதுக்கு கூட ஒரு சில விஷயங்கள் போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
பட் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தீபக்கோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி? அப் டு the mark. ஏங்க முத்துக்குமரனை விட அவர் சூப்பராக பண்ணுறாருங்க அப்படி உங்களுக்கு தோணுதா? சொல்லுங்கள் எனக்கு. அஞ்சாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Arun இருக்காரு. இவரால் ஓட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32,943 ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 9.54. ஸோ Arun வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுது. பட் இருந்தாலும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இவர் டேஞ்சர் ஜோனில் இருக்கிற மாதிரி தான் இருப்பார். பட் கண்டிப்பாக bigboss அவரை கைவிட மாட்டார். இன்றைக்கி அவருக்கு வந்து ஆர்யா கேரக்டர், அதாவது சூர்யாவை தான் ஆர்யாவை மாற்றிருக்காரு. ரொம்ப அழகாக பண்ணுறாரு, ரொம்ப அழகாக பண்ணுறாரு. அவர்கிட்ட ஒரு க்யூட்னஸ் இருக்குது, ஒரு நடிப்பு திறமை இருக்குது, அது மாற்றுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி ரொம்ப அழகாக சேஃபாகவும் விளையாண்டுட்டு போகிறாரு. முன்னாடி இருந்த Arun லாம் இருந்ததா நேரம் தீப்பூர் திரும்பவுமா மாதிரி இருக்கும். அதே மாதிரி Sivakumar கிட்ட வந்து இவர் போய் ஒரு பஞ்சாயத்தை வந்து கூட்டு போகணும் பார்த்தா அவர் இவருக்கு மேலே ஒரு பஞ்சாயத்தை வச்சு இன்னைக்கு வச்சு செஞ்சு கடைசியில் அவர் வந்துட்டு முத்துக்குமரன் வந்து அதை சால்வ் பண்ணுற மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா உண்மையிலே தப்பு பண்ணது Sivakumar. அது வந்து ஐயோ இன்னைக்கு பயங்கரமாக போச்சு. ஆனால் பயங்கர போராக போகிற மாதிரி இருக்குது. அந்த டான்ஸ் அந்த சாங் வர டைமில் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு 2-3 பேர் தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது வழக்கம் போல். ஆறாவது பிளேஸ் நம்மளோட ஜாக்லின் வந்திருக்காங்க. இவங்க எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா 32,818 ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 9.51. ஏன் ஜாக்லினுக்கு திடீர்னு ஓட்டு கம்மியாவது இன்க்ரீஸ் ஆகுது எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது இந்த கடைசி 2 வாரங்கள் மட்டும் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேது என்னவா இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு வீக்லேருந்து கிட்டத்தட்ட 14வது வாரமும் நாமினேஷன்ஸில் வந்திருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது எல்லா வாரங்களும் பிரச்சனையே இல்லாமல் 3வது பொசிஷனில் இருந்த இவங்க ஒரு வாட்டி ஃபஸ்ட்டு பொசிஷனில் வந்த இவங்க கடைசியாக அந்த bigboss முடிகிற சமயத்தில் இந்த வாரமும் லாஸ்ட்டுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, போன வாரமும் லாஸ்ட்டுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னா என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரியல. அதே மாதிரி அவங்களோட ஆஸ்னி கேரக்டர் அடடடடா அப்பப்பப்பா நல்லா தான் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, நல்ல நிறைய முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அது சூட் ஆகலைன்ற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்கள். மேபி அவங்களுக்கு நீலாம்பரி கேரக்டர் கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ. ஏன்னா அவங்க ஃபேஸுக்கு அவங்களோட பாடி லாங்குவேஜுக்கு அது செட்டாக இருக்குன்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா சாச்சனாக்கு நீலாம்பரியை கொடுத்துருந்தாங்க, அந்த பொண்ணுக்கு இந்த ஆசினி கேரக்டர் கொடுத்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா குட்டி பொண்ணு, இவங்க கொஞ்சம் நல்ல மெச்சூரிட்டியாக பண்ணுவாங்க, ஆக்டிங் அவங்களுக்கு பிடிக்குன்றதுனால யோசித்தேன். பட் அதை மாற்றி மாற்றி கொடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் நல்ல ஒரு திறமையை கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் கொஞ்சம் பாவமாக இருக்குது, இவ்வளோ விஷயங்களும் கொடுத்தும் இவங்களால் வந்துட்டு ஓட்டு வாங்க முடியாமல் 6வது பிளேஸில் இருக்காங்க. ஒரு சில பேர்லாம் எதுவுமே பண்ணாமல் மேலே வந்துட்டு ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்கிறது ஒரு வருத்தமாக இருக்குது. லாஸ்ட்டாக பற்றி நம்மளுடைய Pavithra இருக்காங்க. இவங்க ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29,504 ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 8.54. ஸோ Pavithra எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இன்னைக்கு காலி அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஆல்ரெடி Varshini வெங்கட்டும் சொல்லிட்டாங்க மிட் வீக் எவிக்ஷன் இருக்குன்னு இன்னைக்கு புதன்கிழமை. ஸோ கண்டிப்பாக வந்து இன்னைய விட்டோன்னா, ஏன்னா வியாழன் வெள்ளி அவ்வளோதான். அதே மாதிரி பணப்பெட்டி இது வரைக்கும் வரலை. மேக்ஸிமம் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பணப்பெட்டி இந்த வாரம் இந்த வருஷம் இருக்காது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. பணப்பெட்டியோட Pavithra போயிருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு Pavithra வோட ரசிகர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அந்த முகுந்தா முகுந்தா நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்தது, ரொம்ப அழகாக. ஏன்னா அவங்கள ஆக்டிங் அவங்களே ஒரு அழகு தான், அதெல்லாம் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. பட் இருந்தாலும் இன்றைக்கி அவங்களோட லாஸ்ட் டேவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு 99% இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இவங்க எல்லாரும் மொத்தமாக வாங்கின ஓட்ஸ் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3,45,163 ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் கன்ஃபார்ம். அதில் மிட் வீக் எவிக்ஷன் இன்னைக்கு மேக்ஸிமம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அடுத்த இந்த வாரம் லாஸ்ட்டில் வந்துட்டு ஒருத்தர் போவாங்க. அதில் வந்து ஜாக்லின் வர போகிறாங்களா, Arun வர போகிறாங்களா, தீபக்கா, விஷாலான்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. ஏன்னா விஷாலேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா மோரால சேமாக தான் இருக்காங்க. ஆனால் ஈக்குவலாக இருக்கிறது ஜாக்லினும் Arun உம் தான். Arun எனக்கு தெரிஞ்சு அனுப்புறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அப்படி தான் தோணுது. அப்போது ஜாக்லின் தானா, ஒன்றும் புரியலையே. சரி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுக்கு யார் இந்த வாரம் வெளியே போவாங்க, இந்த மிட்வீக் விஷயம் யார் போவாங்கன்னு நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தட்டி விடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் நண்பர்கள்.